இவன் அல்லா அல்லாண்டு 5 வேளை தொழுவான், நான் சிவ சிவான்னு கிடப்பேன். நான் அங்க மாசுக்கு போவேன், அவன் கோயிலுக்கு வருவான், எங்க ரெண்டு பேருக்குள்ள அவ்வளவு ஒற்றுமை.
5 முறை தொழுவான், அல்லா அல்லான்னு அல்லா மேல இதுவா இருப்பான். நான் இந்த சைடு சிவா சிவா சிவான்னு சிவ சிவான்னு சொல்லிட்டு இருப்பேன். ஆனா அவனோட சேர்ந்து நான் மாஸ்க்கு போயிருக்கேன், என் கூட சேர்ந்து அவன் கோயிலுக்கு வந்திருக்கான். நான் ரெண்டு பேரும் அவ்வளோ ஒத்துமையா இருக்கும். Not only cinema கிடையாது, அதை மீறி தாண்டி எல்லாத்துலயுமே. ஸோ அது எங்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரம் தான் நினைக்கிறோம்.
இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். இந்த தொழுகை உங்களை வெட்கக்கேடான மானக்கேடான காரியங்களை விட்டு தடுக்கும். 50 முறை கட்டிப்பிடிக்க வேண்டும், 50 முறை முத்தம் கொடுக்க வேண்டும், 50வது முறை அது ஓகே ஆன பின்புதான் டைரக்டரை நிப்பாட்டும் பாரு. அப்ப 5வது வக்து தொழுகை வரும். நீ மானக்கேடு 5 வக்து தொழுவாருன்னு சொல்றாரு, தொழுதுட்டு வந்து மறுபடியும் கட்டிப்பிடிப்பியா? ஆடியோ லான்ச்சுக்கு முஸ்லீம் நடிச்சிருக்கிறான்டா, முஸ்லீம் வந்து ஆடியோ லான்ச் வெளியிடுறான் அப்படின்ட்டு அதை சில முஸ்லீம்கள் பார்க்க போவாங்க. அப்ப இதான் பரவாயில்லையே, அப்ப சொல்லுகிறார் 5 வேளை தொழுதுகிட்டு கட்டிப்பிடிக்கிறாங்களா இருக்கே, மாஷா அல்லா அப்படின்னு சொல்லுவானா இல்லையா ஒருத்தன்? நமக்கு acting, reacting, own acting, singing, dancing எல்லா மண்ணாங்கட்டியும் தெரியும். ஆனா ஏன் போகலைன்னா அது ஹராம். அதுதான் ஒற்றுமைன்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்படி கிடையாது. ஒருத்தர் சாராயம் குடிப்பாரு, சாராயம் குடிக்கிற இடத்துக்கு நான் போவேன், சாதாரண மினரல் வாட்டர் குடிக்கிறதுக்கும் போய் நான் குடிச்சிட்டு வருவேன், சாராயம் குடிக்கிற இடத்துல போய் குடிச்சிட்டு வருவேன்னா இதே நல்லிணக்கமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நடிகர் ஆர்யாவும் நடிகர் சந்தானம் காமெடி நடிகரும் என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஆடியோ லான்ச் நினைக்கிறேன். ஒரு திரைப்படம் வருதுன்னா அதுக்கு முன்னாடி டீசர் வெளியிடுவாங்க, ஆடியோ லான்ச் வெளியிடுவாங்க. அதுல என்ன பேசுறாரு அப்படின்னா, இவன் என் ஃப்ரெண்டு, இவன் அல்லா அல்லாண்டு 5 வேளை தொழுவான், நான் சிவ சிவான்னு கிடப்பேன், நான் அங்க மாசுக்கு போவேன், அவன் கோயிலுக்கு வருவான், எங்க ரெண்டு பேருக்குள்ள அவ்வளவு ஒற்றுமை. அப்ப நல்லிணக்கத்துக்கு ஒற்றுமைக்கு விளக்கமாக ஆர்யா திகழ்றாரு. ஆனா 5 வேளை தொழுகுவாரு, அல்லா அல்லான்னு கிடப்பாரு என்று சொல்லி என்ன செய்யறாருன்னா, அதுல மக்கள் மத்தியில சொல்றாங்க. உடனே விசில் பறக்குது, கத்துறாங்க. இது உண்மையிலேயே இஸ்லாத்தின் பார்வையில் இது உண்மையிலேயே ஒற்றுமையா, நல்லிணக்கமா? சினிமா ஃபீல்டில் இப்ப வந்து ஆர்யா நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, தன்னுடைய ஜம்சத்துங்கிற பேரை மாத்தி ஆர்யான்னு வச்சுக்கிறாரு. திரைப்படத்திற்காக இஸ்லாமியன் என்ற அடையாளத்தையே ஜம்சத் என்கிற அந்த பெயரை மாற்றி ஆர்யா என்று அவருடைய பெயரை மாத்திக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இது எப்படி இஸ்லாமாக மாறும்? இவர் செய்யக்கூடிய செயல் 5 வேளை தொழக்கூடிய முஸ்லீம் 5 வேளை எதற்கு தொழ வேண்டும்? முதல்ல அதை யோசிக்கணுமா இல்லையா? நம்ம இந்த சினி ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய ஏற்கனவே இருந்த மும்தாஜ் அவர்கள், இவரை விட ஃபேமஸா இருந்தாங்க மும்தாஜ், இப்ப அந்த ஃபீல்டை விட்டு ஒதுங்கிட்டாங்க. அந்த மும்தாஜோட ஃபீல்டில் நடிச்சாங்கல்ல, அவங்கெல்லாம் இன்னும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா மும்தாஜ் அந்த ஃபீல்டை விட்டு வெளியில வந்து தான் செய்து தவறு என்று உணர்ந்து இன்றைக்கு பயான் செய்யக்கூடியவராக மாறி இருக்கிறார்.
அவரு பேர்ன் முஸ்லீம் தான். இவரை மாதிரி முஸ்லீமாக உள்ள போனவர் என்ன மும்தாஜுங்கிற பெயர்ல இருந்து அந்த பெயருக்கு இழுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில போய் ரொம்ப ஆபாச அசிங்கமா நடிச்சு கடைசியில் அந்த ஃபீல்ட் அவுட்ல ஆகல. அந்த ஃபீல்டை விட்டு வந்து வேற வேற சின்ன திரை இது போன்ற ஒரு ப்ரோக்ராம்லாம் நடிச்சாங்க. நடிச்சு முடிச்சுட்டு அவங்க உமரா போறாங்க. அதுக்கப்புறம் தான் உணர்றாங்க. அப்புறம் இஸ்லாத்தை படிக்கிறாங்க. அது தவறு, சினி ஃபிலிம் தவறுன்னு ஒதுங்கி வந்துடுறாங்க. அதே மாதிரி அழகி படத்துல இந்துவாக இருந்தாங்கல்ல, இந்துவாக இருந்து இஸ்லாத்தை ஏற்றாங்களா இல்லையா? சகோதரி நடிகை மோனிகா இஸ்லாத்துக்கு வந்து பல பட வாய்ப்புகளை வந்து அங்க போனா ஆபாசமாக நடிக்க வேண்டியது வரும், அசிங்கமாக நடிக்க வேண்டியது வரும், உடலை காட்ட வேண்டியது வரும், இஸ்லாத்தையும் ஈமானையும் இழக்க வேண்டியது வரும். ஆகையால் எவ்வளவு பேர் வந்தாலும் புகழ் வந்தாலும் கோடிகளில் புரண்டாலும் அந்த பணம் எனக்கு தேவையில்லை, அந்த பட ஃபீல்டு எனக்கு வேண்டாம் என்று ஒதுங்கி உதறி தள்ளிவிட்டு இஸ்லாத்தில் பிடிப்பாக இருந்து இன்றைக்கு சகோதரி மோனிகா அவர்கள் பிரச்சாரராக மாறி இருக்கிறாரே. அப்ப தொழுகிறாரு, அல்லா அல்லான்னு கிடக்கிறாருன்னு உள்ளால் ஏன் ஜம்சத்துங்கிற பேரை மாத்துறாரு? சினிமாவுக்காக, பேர் புகழுக்காக, பணம் சம்பாதிப்பதற்காக மாத்துகிறாரே, இது தவறு தானே. இன்னொன்னு, ஏன்னா அங்க உள்ளவங்களுக்கு அது ஒரு இதுதான் சரிங்கிற மாதிரி வந்துடும். ஏன் தொழுகணும்? இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். இந்த தொழுகை உங்களை வெட்கக்கேடான மானக்கேடான காரியங்களை விட்டு தடுக்கும். சினிமா ஃபீல்டுங்கிறது வந்து இன்னைக்கு வெட்கக்கேடான மானக்கேடான காரியங்களை வளர்க்குமா தடுக்குமா? வளர்க்கக்கூடிய ஒரு ஊடகமாக இன்றைக்கு நல்ல ஊடகம் அது, மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த நல்ல ஊடகத்தில் கள்ள வேலைகள் கலந்து விட்டதால் அது களங்கமாகி விட்டது. அப்ப சினிமா துறையில நீங்க ஒரு ஷாட் எடுக்கணும்னு சொன்னாக்க, ஒரு சினிமா பாடல் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு பெண்ணை கண்டிப்பாக கட்டி பிடிக்காமல் ஒரு பாடல் எடுக்க முடியுமா? அந்நிய பெண்ணை தொடாமல் ஒரு பாடலை நீங்க நடிக்க முடியுமா? ஒரே தடவை தான் தொடுவாங்களா? ஒரே தடவை தான் கட்டி பிடிப்பாங்களா? 50 முறை கட்டி பிடிக்க வேண்டும், 50 முறை முத்தம் கொடுக்க வேண்டும். 50வது முறை அது ஓகே ஆன பின்புதான் டைரக்டரை நிப்பாட்டும் பாரு. அப்ப 5வது வக்து தொழுக வரும். நீ மானக்கேடு 5 வக்து தொழுவாருன்னு சொல்றாரு. தொழுதுட்டு வந்து மறுபடியும் கட்டி பிடிப்பியா? முத்தம் கொடுப்பியா? பொம்பளைய கையை பிடிச்சி பைய பிடிச்சி இழுப்பியா? அதெல்லாம் இருக்கணுமா இல்லையா? சினிமா பாடல்னா எல்லாமே பண்ணணும். அப்ப ஆபாச அசிங்கங்களினுடைய கூடாரமாக இந்த சினிமா துறை திகழ்கிறது. அப்ப இன்ன சலாத்த தன்ஹானில் வெட்கக்கேடான மானக்கேடான காரியங்களை விட்டு தடுக்கும். அப்ப தொழுகிறாரு, தொழுதுட்டு வந்து மறுபடியும் கட்டி பிடிப்பாரு. இப்ப சினிமா துறையில அதான் ஆம்பளை பொம்பளை இல்லாம எங்க படம் இருக்குது? அப்படி ஒரே ஒரு படத்தை காட்டுங்க. Very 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 rare. ரொம்ப ரொம்ப நீங்க காட்டுறது சிரமம். கைதிங்கிற ஒரு படம் வந்துச்சு, அதுல ஹீரோயினே இல்லை.
அப்ப நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, சினிமா ஃபீல்டுங்கிறது வந்து 99% சீர்கெட்ட ஒரு அமைப்பாக மாறிவிட்டது, சீரழிக்க ஒரு துறையாக மாறிவிட்டது. அதுதான் சினிமா துறை. ஆகையால சந்தானத்துக்கு சொல்லிக் கொள்கிறோம், இவர் சொல்வது இஸ்லாம் கிடையாது. இவர் அல்லா அல்லான்னு கிடந்தாருன்னா முதல்ல இதுக்குள்ளே கிடக்க மாட்டார், வெளியே வந்துருவார். அப்ப அங்க உள்ள போய்கிட்டு அவர் நடிப்புங்கிற பேர்ல என்னவெல்லாம் பண்ணுகிறார், இது போன்ற காரியங்கள் நடிக்கிறார். பொய் சொல்லி ஃப்ராடு பண்ணி பொய்யாக நடிச்சு மக்கள்கிட்ட என்ன செய்யறாரு அப்படின்னா, பொட்டு வச்சு அங்க போய் சாமி கும்பிட்டு இஸ்லாத்தை கடைபிடிக்க முடியாத அளவிற்கு போய் பேரளவு கூட முஸ்லீம்னு சொல்ல முடியாது. ஏன் பேரே மாத்திட்டாரே, முஸ்லீம்ங்கிற அடையாளத்தை மாற்றிவிட்டு அவர் இந்த உலகத்திற்காக நடித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் சந்தானம் அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். அதை ஒரு முஸ்லீம் அந்த வீடியோவை அந்த ஆடியோ லான்ச்சுக்கு முஸ்லீம் நடிச்சிருக்கிறான்டா, முஸ்லீம் வந்து ஆடியோ லான்ச் வெளியிடுறான் அப்படின்ட்டு அதை சில முஸ்லீம்கள் பார்க்க போவாங்க. அப்ப இதான் நான் பரவாயில்லையே, அப்ப சொல்லுகிறார் 5 வேளை தொழுதுகிட்டு கட்டிப்பிடிக்கிறான் போல இருக்கே, மாஷா அல்லா அப்படின்னு சொல்லுவானா இல்லையா ஒருத்தன். அப்ப இந்த சினிமா துறைங்கிறது அப்படித்தான் ஊறி போய் கிடக்கிறது. இல்லைன்னா நம்மளே அதுக்குள்ள போக வேண்டியது தானே. நமக்கு acting, reacting, own acting, singing, dancing எல்லா மண்ணாங்கட்டியும் தெரியும். ஆனா ஏன் போகலைன்னா அது ஹராம், அது விளக்கப்பட்டது, தடுக்கப்பட்டது. அதுக்குள்ள போயிட்டோம்னா எதையும் நீங்க ஃபாலோ பண்ண முடியாது. ஆகையால இந்த மாதிரியான ஒரு நடிகர்களை நீங்கள் முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு இதை ஒரு தொழுகையின் அடையாளமாக நீங்க எடுக்க வேணாம். அடுத்து என்ன, நல்லிணக்கம். இதுதான் வந்து அங்கே உள்ள இங்கே வரணும், இங்கே உள்ள இந்து மக்களுக்கு அது சர்வசாதாரணம். ஏன் அப்படின்னா அவங்க எல்லாமே கடவுள்னு சொல்றாங்க. இஸ்லாம் எல்லாமே கடவுள்னு சொன்னாங்கன்னா கிடையாது. இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் கொள்கை என்பது தெல்ல தெளிவாக இருக்கிறது. அதுதான் ஒற்றுமைன்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்படி கிடையாது. ஒருத்தர் சாராயம் குடிப்பாரு, சாராயம் குடிக்கிற இடத்துக்கு நான் போவேன். சாதாரண மினரல் வாட்டர் குடிக்கிறதுக்கும் போய் நான் குடிச்சிட்டு வருவேன், சாராயம் குடிக்கிற இடத்துல போய் குடிச்சிட்டு வருவேன்னா இது நல்லிணக்கமா? இது சாராயம்னா சாராயம் குடிக்கிறதுக்கு நான் போக மாட்டேன். லக்கும் தீனுக்கும் வலியதீன், உன் சரக்கு உனக்கு, என் மார்க்கம் எனக்கு, முடிஞ்சு போச்சு. அதான் இஸ்லாம். அங்கேருந்து இங்கே நோன்பு நேரத்தில் ஒருத்தர் சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குறாரு, நோன்பு வச்சிருக்கையில சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. அதே மாதிரி ஒருத்தர் சைவ பிரியராக இருக்கிறாரு, அவருக்கு வந்து ஒரு முஸ்லீம் போய் விருந்து கூப்பிடுறாரு, அசைவத்தை சமைச்சு கொண்டே கொடுக்க முடியுமா ஒரு பிராமணருக்கு? பிராமணர் வந்து ஃப்ரெண்டா இருக்கிறாரு, ஒரு ஐயர் ஃப்ரெண்டா இருக்கிறாரு முஸ்லீமுக்கு, அசைவம் சாப்பிட மாட்டாரு, மாட்டேன்னு சொல்றாரு. சாப்பிடக்கூடிய இது இருக்கிறாங்க, அசைவம் சாப்பிடக்கூடிய இந்துக்கள்ல பிராமணன்னு ஒரு சாதி இருக்குதா இல்லையா, அவங்களும் அசைவம் சாப்பிடக்கூடியவங்களாவும் இருக்கிறாங்க. ஒருவேளை ஒருத்தர் சாப்பிட்றத பிடிக்கல, அவர் ஃப்ரெண்டா இருக்கிறாரு, அப்ப அவர் சைவத்தை அவருக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி நடந்துக்கிறணும், அல்லது விலகிக்கிறணும். இதுதான் வேற்றுமையில் ஒற்றுமை. அவர் அதிலே இருப்பாரு, ஆனா தோல்ல கையை போட்டுக்கிட்டு நம்ம பொதுவான விஷயங்களுக்கு போவோம். ஆனா அவருடைய சம்பிரதாயத்தை நாம் பண்ணணும், ஏன் கடவுளை அவர் வணங்கணும், ஏன் சம்பிரதாயத்தை நீ பண்ணணும், அது விளங்கி செஞ்சா பரவாயில்ல.
இது தவறுன்னு தானே அதுல இருக்கிறாரு, அது தவறுன்னு தானே இதுல இருக்கிறாரு. இல்லைன்னா அவர் அங்கே மாறி இருப்பார்ல. அப்ப இந்த நடிக்கிற வேலை இஸ்லாத்துல கிடையாது. அப்ப இஸ்லாம் தெள்ள தெளிவாக சொல்கிறது, நல்லிணக்கம் என்று சொன்னால் நீ அதுல இரு, நீ இதுல இரு, இருந்தாலும் ஒற்றுமையா உனக்கு ஒரு பிரச்சனையா நான் வருவேன், உனக்கு உடம்பு சரியில்லையா நான் வருவேன், உனக்கு நலம் விசாரிக்கணுமா, நீ மழை வெள்ளத்தால் பாதிக்கப்படுறியா, உனக்கு பிளட்டு வேணுமா, உயிர் வேணுமா நான் கொடுப்பேன். ஆனால் இஸ்லாத்தை கொடுக்க மாட்டேன், இஸ்லாத்தை விட்டு கொடுக்க மாட்டேன். இது என் மார்க்கம், இது இறைவன் வகுத்த மார்க்கம். இங்கே மூட நம்பிக்கைகளுக்கு இடமில்லை. அப்ப நான் அங்கே கோயிலுக்கு போவேன், அவர் வந்து மாஸ்க்கு வருவார்னு சொல்லி சொல்றாரு. அவர் மாஸ்க்கு வந்து சரியா பழகியிருந்தாருன்னா அவர் இஸ்லாத்தை ஏற்றிருப்பார். சந்தானம் அவர்கள் களிமா சொல்லியிருப்பார். இவர் கரெக்டா இருந்திருந்தாருன்னா. இவர் கரெக்டாக இல்லாத காரணத்தினால்தான் அவர் களிமா சொல்லலை. ஏன்னா அவர் இரண்டரை கலந்து எல்லாம் ஒண்ணுன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆகையால இது இஸ்லாம் கிடையாது, இது தொழுகையினுடைய வழிகாட்டுதல் கிடையாது, இது தொழுகையின் அடையாளம் கிடையாது. அல்லாஹ் அல்லான்னு கிடக்கிறாருன்னா அல்லாஹ் இதை சொல்லவே இல்லை, அல்லாஹ் இதெல்லாம் தடுத்திருக்கிறாரு. அதனால சந்தானம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம், நீங்கள் இஸ்லாத்தை விளங்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற அறியாத ஆரியாக்களை பார்ப்பதை விட்டுவிட்டு நீங்கள் அறிய வேண்டும் என்று சொன்னால், இஸ்லாத்தை புரிய வேண்டும் என்று சொன்னால் திருமறை குரானை வாங்கி படியுங்கள். எத்தனையோ இயக்கங்கள் இருக்கிறது, வாங்கி படியுங்கள், இஸ்லாத்தை புரிந்து கொள்ளுங்கள். பிறகு எது அல்லாஹ் எது தொழுகைன்னு உங்களுக்கே புரியும். பெரியார் தாசன் அதாவது பெரியார் தாசன் உங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு நடிகர், டைரக்டர், அதே மாதிரி நார்த்திகர். பல மதங்களை கடந்து பல மதங்களுக்கு போய்விட்டு சரியான மார்க்கத்தின் பக்கம் வந்தவர். அப்படி உள்ள பெரியார் தாசன் தொழுகையை பற்றி எவ்வளவு விளக்கம் சொல்றாரு, அதெல்லாம் நம்ம வேற வேற வீடியோக்குள்ள போடுவோம். அப்ப தொழுகைனா என்ன, அல்லான்னா என்ன அப்படிங்கிறத நீங்கள் திருமறை குரானை வாங்கி படியுங்கள். முஸ்லிம்களுடைய பழக்க வழக்கத்தை பார்த்து நீங்கள் புரிந்து கொள்ள முடியாது என்று சொல்லி உங்களுக்கு ஒரு அன்பான அழைப்பாக, நீங்கள் தொழுகையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் அல்லாஹ்வை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் வந்து திருமறை குரானை வாங்கி படியுங்கள் என்று சொல்லி நாங்கள் இதில் ஒரு நம்பர் தர்றோம். இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணால் கூட நமக்கு ஒரு திருமறை குரானை நாம் கொடுப்போம். இந்த வீடியோவை அவருக்கும் கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். வாஹிரதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.